தமிழகத்தில் இருக்கிற எல்லா சிவன் கோயிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நந்தி சிலை வந்து சிவனுடைய கருவறைக்கு வெளியில் மட்டும்தான் இருக்கும். சிவனுடைய கருவறையிலே இது வரைக்கும் நந்தி உள்ளே போனதே கிடையாது. ஏன் சிவனுடைய கருவறைக்கு வெளியே மட்டும் நந்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இதுவரைக்கும் ஒரு கேள்வி எழுந்திருக்கிறதா அப்படின்னா, சிலருக்கு எழுந்திருக்கும், சிலர் வந்து அதை கண்டுக்காமல் போயிருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இன்னைக்கு நந்தி ஏன் சிவன் கோயிலுக்கு வெளியே இருக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சிவனுடைய பக்தராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க தொடர்ந்து video பார்ப்போம். நந்தி நந்தி அப்படின்னு சிவன் கோவில் எல்லாத்துலேயும் நந்தி தேவன் இருக்காமல் எங்கேயுமே கிடையாது அப்படிங்கிற விஷயம் தெரியும். நந்தி வந்து சிவனுடைய பலம் எவ்வளவோ அதே அளவு சரிசமமான பலம் கொண்டவர் தான் நந்தி தேவன். இவர் ஏன் வெளியே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா, இவர் வெளியே இருப்பதற்கு காரணம் பாதுகாப்பு. சிவனுக்கு பாதுகாப்புக்காக தான் இந்த நந்தி தேவன் இருக்கிறார். சில பேர் வந்து நேரடியாக போய் சிவனை வந்து தரிசனம் பண்ணிட முடியாது. அதுக்கு முன்னாடி நந்தி தேவனை தரிசனம் பண்ணணும். நந்தி தேவனை தரிசனம் பண்ணி அவருடைய அனுமதி வாங்கிட்டு தான் நேராக உள்ளே போய் சிவனை தரிசிக்க முடியும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற இதில் யாருமே வந்து நேரடியாக சிவனுடைய கருவறைக்கே நேராக போயிடுது. போய் சிவனை வழிபட்டு பக்கத்தில் இருக்கிற நந்தியை யாரும் கண்டுக்காம வந்துடுவாங்க இன்றைக்கி இருக்கிற கால சூழ்நிலை. ஆனால் சிவன் கோயிலுக்கு போகிற எல்லோரும் முதல்ல நந்திகிட்ட போய் அனுமதி வாங்கிட்டு தான் சிவனை தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் வழக்கம். நந்தி தேவன் அப்படின்னு யாருன்னு பார்த்தா, நந்தி தேவன் வந்து அகம்படியார் அப்படிங்கிற ஒரு இனத்தை சேர்ந்தவர். அதனால இவங்க அகம்படியார் அப்படின்னாலே காவல் காப்பவர் அப்படிங்கிற ஒரு அர்த்தம். அதனால இவர் காவல் காப்பதற்காக சிவனுடைய சிவனுக்கு கோயிலுடைய வெளியில் இருக்கிறார். சரி, ஏன் வெளியில் இருக்க வேண்டும் அப்படின்னா, இங்கு பிரதோஷம் வரும். பிரதோஷ காலங்களில் நம்ம எல்லோரும் வந்து நந்தி தேவரை போய் வணங்கி நந்திக்கு வந்து பெரிய பூஜையெல்லாம் செய்து நந்தியை வணங்குவோம். எதுக்காக பிரதோஷத்தில் போய் நந்தியை வணங்க வேண்டும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இங்கே சிவன் கோயிலுக்கு முன்னாடி நந்தி இருக்காரு. அந்த பிரதோஷ தினங்களில் வந்து துர்தேவதைகள், அதாவது துஷ்ட சக்திகள் நிறையா வந்து உலகத்தில் உலாவும், கோயிலுக்குள்ளோட வரும். அந்த அளவு துஷ்ட சக்திகள் இருக்கும்போது அதுகளை அடக்குவதற்காக தான் இந்த நந்தி தேவர். நந்தி தேவருக்கு உடைய கொம்புல ஏறி சிவபெருமான் தன்னுடைய நடனத்தை ஆடும்போது அதுக்கான ஒரு சக்தி கிடைச்சி அங்கே துஷ்ட சக்தி ஃபுல்லாக இந்த உலகத்தை ஆட்கொள்வது குறையும். அதனால் வந்து என்ன வரும்னா, பிரதோஷ தினங்களில் வந்து எல்லோரும் வந்து அந்த நந்தி தேவருக்கு வந்து பல பூஜைகள் செய்து வணங்குறோம். இதுதான் வந்து பிரதோஷ தினங்கள் வந்து மாதம் மாதம் வச்சுக்கிருக்காங்க. இதனால தான் நந்தி தேவனை வந்து எல்லோரும் சிவனுடைய கோயிலுக்கு வெளியே வைக்கிறாங்க. சரி சமமான பலம் கொண்டவராக இருந்தாலும் சிவனையும் இந்த உலகத்தையும் காக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே விஷயத்தினால தான் அவர் நன் சிவன் கோயிலுக்கு வெளியவே, அதாவது சிவனை பார்த்து நேராக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். இனிமேலாச்சும் நீங்கள் கோயிலுக்கு போகும்போது நந்தி தேவரை வணங்கி விட்டு பின்னாடி சிவனை வணங்குங்கள். ஏன்னா நந்தியுடைய அனுமதி கிடைச்சாதான் சிவனுடைய அனுமதி கிடைக்கும். நந்தியுடைய அனுமதி கிடைத்து விட்டாலே சிவனுடைய அருளை பெற்று விடலாம்.